எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். என்னடா எஸ்எஸ்கே ரொம்ப நாள் ஆளை காணும், திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்கே அப்படிங்கிறீங்களா? சில பல பர்சனல் ரீசன்ஸ்னால என்னால் வந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண முடியல. ஆனால் இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு தகவலை வந்து உங்க கூட ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ ஆக்சுவலாக நான் அப்லோட் பண்ணுறேன். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 6 முக்கியமான டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். எதுக்கு அப்படின்னா, ஒரு கூட்டத்தில் வந்து ஒரு குழந்தை வந்து தவறுது, அதாவது காணாமல் போகிறாங்க அப்படின்னா குயிக்காக சில நிமிடங்களில் கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு 6 டிப்ஸ். இந்த 6 டிப்ஸுமே வந்து இந்த வீடியோ வந்து நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஸோ தவறுதலாக நம்மளுடைய குழந்தைகள் வந்து ஏதாவது கூட்டத்தில் வந்து தவறுறாங்க, மிஸ் ஆகிறாங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்க முடியும். இது எதுக்காக அந்த வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு போலீஸ் ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி கூட்டத்தில் வந்து காணாமல் போகிற குழந்தைகள் bus stand, railway station, functions, திருவிழாக்களில் வந்து காணாமல் போகிற குழந்தைகளை 85% குழந்தைகளை இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அதாவது தவறான நபர் கையில் போய் மாட்டிக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து தடுப்பதுக்காக இந்த வீடியோ அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு 6 முக்கியமான பாயிண்ட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த 6 முக்கியமான பாயிண்ட்டையும் நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, நீங்களும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதனால் ஒரு முதியவராக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், யாருனாலும் கூட்டத்தில் தவறுனா ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்க முடியும். பாயிண்ட் நம்பர் 1, ஒரு கூட்டத்திலேயோ ஒரு கூட்ட நெரிசல்லையோ ஒரு குழந்தை வந்து தவறுது அப்படின்னா பெற்றோராகிய நமக்கும் அந்த குழந்தைக்கும் ஒரு பானிக் இருக்கும், ஒரு பதட்ட நிலை இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்க குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. ஒரு கூட்டத்தில் வந்து அம்மா அப்பாவை தவறு விட்டுட்டா முதல் பாயிண்ட்டு பதட்டப்படக்கூடாது. ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட், அந்த குழந்தை வந்து எந்த இடத்துல நம்ம தவறு விட்டோமோ அந்த இடத்துல அந்த குழந்தைய அப்படி நிற்க சொல்லணும். நம்மளும் எந்த இடத்துல நம்ம குழந்தை காணாம போச்சுங்கிறத உணர்றோமோ அந்த இடத்துல நிற்கணும். இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சைக்கலாஜிக்கலாக என்ன சொல்றாங்கன்னா, ஒரு குழந்தைய வந்து கையை பிடிச்சி நீங்கள் கூட்டு போறீங்க, இல்லை ஒரு குழந்தை கூட நீங்கள் நடந்து போயிட்டு இருக்கீங்கன்னா அந்த குழந்தை நம்ம கிட்ட இல்லை அப்படிங்கிறத சைக்கலாஜிக்கலாக உணர்றதுக்கு 2ல இருந்து 3 நிமிஷம் மட்டும்தான் ஆகுமா. அதாவது அந்த 2ல இருந்து 3 நிமிஷத்துக்குள்ள நம்ம கூட அந்த குழந்தை நம்ம கிட்ட இல்லை அப்படிங்கிறத பெற்றோர்களால் உணர முடியும். அதே மாதிரி குழந்தைகளுக்கும் நம்ம தாய் தந்தை கிட்ட இருந்து நம்ம விலகிட்டோம், நம்ம வந்து பிரிஞ்சிட்டோம், நம்ம வந்து தவறுதலா கூட்ட நெரிசல்ல மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிறத 2ல இருந்து 3 நிமிஷத்துக்குள்ள தெரிஞ்சுக்க முடியுமா. ஆக மொத்தத்துல நான் எதுக்காக சொல்றேன்னா, அந்த 2ல இருந்து 3 நிமிஷம் தான் நமக்கு உண்டான அந்த பஸர் டைம். ஸோ அந்த டைம்ல வந்து பதட்டத்துல நீங்க அங்கங்கேயும் ஓடுறீங்க, உங்க குழந்தையும் அங்கங்க ஓடிட்டாங்கன்னா குழந்தைகிட்ட இருந்து நம்மளும் ரொம்ப தூரம் விலகிடுவோம், நம்ம குழந்தை நம்ம கிட்ட இருந்து ரொம்ப தூரம் விலகிடும். அதனால எந்த இடத்துல நமக்கு மைண்ட்ல தோணுதோ நம்ம குழந்தை நம்ம கிட்ட இல்லை அப்படின்னா அந்த கூட்ட நெரிசல் அந்த இடத்துல நின்றுங்க, உங்க குழந்தைகிட்டையும் சொல்லிக் கொடுங்க அந்த இடத்துல நிக்க சொல்லி. ஏன்னா மூணாவது பாயிண்ட்ல பாருங்க, இப்போ ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்ல இருந்து அந்த குழந்தை நிக்குது அப்படின்னா சத்தமா அந்த குழந்தை வந்து நம்ம பேரை சொல்லி கூப்பிடுறப்போ நமக்கு ஈஸியா கேட்கும். நான் குழந்தைய விட்டு ரொம்ப தூரம் தள்ளிப்பட்டா கேட்காது இல்லையா? அதனால அந்த குழந்தைய வந்து தவறிடுச்சு அப்படின்னா அந்த குழந்தைகிட்ட நல்லா சொல்லிக் கொடுங்க, தவறுன இடத்துலயே நின்றுட்டு சத்தமா பெற்றோர்களுடைய பெயரை சொல்லி கூப்பிடணும். அதாவது அம்மா அப்பான்னு கத்தி கூப்பிடக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல நிறைய அம்மா அப்பா இருப்பாங்க, யாரை கூப்பிடுறாங்கன்னு யாருக்கு தெரியும். நிறைய குழந்தைகள் வந்து அந்த மாதிரி சத்தத்துல இருக்கலாம். அந்த கூட்ட நெரிசத்துல அம்மா அப்பானா யாரை கூப்பிடுறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அதனால குறிப்பா நம்மளுடைய பெயரை சொல்லி கூப்பிடுறப்போ நம்ம குழந்தை நம்மளை தான் கூப்பிடுது, நம்மளுடைய காது கட்டின தூரத்துல நம்ம குழந்தை இருக்கு அப்படிங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும்.
ஆகையால நான் திரும்பவும் சொல்றேன், எந்த இடத்துல குழந்தை தவறுதோ அந்த இடத்துல அந்த குழந்தை அங்கேயே நிற்க சொல்லுங்க. அங்கேயே நின்றுட்டு குழந்தைகள் வந்து பெற்றோர்களுடைய பெயரை சத்தமா கத்தி கூப்பிடணும், அதாவது கூச்சலிடணும். இப்போ நம்மளோட பெயர் வந்து ராஜா இல்லை வந்து ஆண்டனி, ஜோசப், முகமது அப்படின்னா அப்பா முகமது அப்பா, அப்பா ராஜா அப்படின்னு சொல்லி கூப்பிடணும். அப்படி சத்தமா கூப்பிட்டும் அந்த குழந்தைகளால அவங்கள வந்து கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அந்த குழந்தைகள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இமீடியட்டா பக்கத்துல இருக்கிற மற்ற பெற்றோர்கள், அதாவது அதே மாதிரி குழந்தைகளை வச்சுட்டு அம்மா அப்பா இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட தஞ்சம் புகணும். அப்படி பெற்றோர்கள் இல்லாத பட்சத்துல யூனிஃபார்ம்ல இருக்கிற ஏதாவது டியூட்டி ஆஃபீஸர்ஸ் கிட்ட போய் சேரணும். உதாரணத்துக்கு அந்த இடத்துல ஒரு போலீஸ் நிக்கலாம், அந்த போலீஸ் கிட்ட போய் தஞ்சம் புகுந்துடணும். போலீஸ் மட்டும் இல்ல, டிராஃபிக் போலீஸா இருந்தா அவங்க கிட்ட போய் தஞ்சம் புகழலாம். ஒரு தூய்மை பணியாளர்கள் கிட்ட போய் தஞ்சம் புகழலாம். அது மட்டும் இல்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல போய் நிக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல ரயில்வே ஸ்டேஷன்ல டியூட்டில இருக்கிற ஏதோ ஒரு ஆஃபீஸர்ஸ் யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்களா அவங்க கிட்டயோ இல்ல ரயில்வே ஸ்டேஷன் ஆஃபீஸ்க்குள்ளேயோ உடனே போய் அந்த குழந்தைகள் வந்து தஞ்சம் புகிறது நல்லது. ஓகே, இப்போ இந்த குழந்தைகள் வந்து தஞ்சம் புகுந்தாச்சு. அடுத்து அந்த குழந்தைகள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம குழந்தைகள் அப்படி யார்கிட்ட தஞ்சம் புகுறாங்களோ அவங்க கிட்ட தெளிவா சொல்லணும். நான் வந்து என்னோட அம்மா அப்பா வந்து தவற விட்டுட்டேன், கூட்டத்துல தொலைஞ்சிட்டேன், எங்க அம்மா அப்பா கிட்ட நான் சேர்றதுக்கு உதவி பண்ணுங்க அப்படிங்கறத அந்த குழந்தை தெளிவா சொல்லணும், பதட்டம் இல்லாம. இப்ப அடுத்த முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு தெரியுமா? அப்படி யார்கிட்டயா அந்த குழந்தை சொல்றப்போ அந்த குழந்தைக்கு கண்டிப்பாக அம்மா அப்பா பேர் தெளிவா தெரியுது மட்டும் இல்லாம அம்மாவோ அப்பாவோ என்ன தொழில் செய்யறாங்க, அவங்க யார் அப்படிங்கறது தெளிவா சொல்ல தெரியும். இதை விட ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன தெரியுமா? அந்த குழந்தைக்கு அம்மா அப்பா யாராவது ஒருத்தருடைய ஃபோன் நம்பர் வந்து மைண்ட்ல மெமரியில இருக்கணும், அதாவது மனப்பாடமா சொல்ல தெரியணும். உதாரணத்துக்கு யார்கிட்ட இப்போ நீங்க அந்த குழந்தை வந்து தஞ்சம் புகுதுன்னா உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, உங்க அம்மா அப்பாவோட ஃபோன் நம்பர் சொல்லுன்னு தான் சொல்லுவாங்க. அப்படிங்கிற பட்சத்துல குழந்தைகள் வந்து யோசிக்க கூடாது. ஸோ ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ இல்லை டெய்லியோ கூட உங்க குழந்தைகள்கிட்ட உங்களுடைய ஃபோன் நம்பரை மனப்பாடமா சொல்லி சொல்லி கேளுங்க. அப்பதான் அந்த குழந்தைகளுக்கு என்னதான் பதட்டமானாலும் அந்த ஃபோன் நம்பரை வந்து அந்த தஞ்சம் புகுற நபர்கிட்ட வந்து சொல்ல முடியும். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? யார்கிட்ட தஞ்சம் புகுந்தாலும் அவங்க என்ன கேட்பாங்கன்னா, உன்னுடைய ஊர் எது, நீ எங்க இருந்து வந்திருக்க அப்படிங்கிறத கேட்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ சென்னையில இருந்து ஒரு ஊர்ல போயிருக்கீங்க, ஒரு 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 திருச்சியோ மதுரையோ எங்கேயோ போயிருக்கீங்க, அங்க உங்க குழந்தை தொலைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த குழந்தைகிட்ட போலீஸோ இல்லை வந்து யாரோ தஞ்சம் புகுந்திருக்கிற யாரோ என்ன கேட்பாங்கன்னா, நீ எங்க இருந்து வர அப்படின்னு தான் கேட்பாங்க. ஸோ உங்க குழந்தைக்கு நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்கிறது ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், ஊர் பேர் மட்டும் சொன்னா போதுமா அப்படின்னு கேட்டு. Absolutely not. இப்போ உதாரணத்துக்கு நீங்க சென்னையில தாம்பரத்துல இருக்கீங்க அப்படின்னா உங்க குழந்தைக்கு வந்து நான் சென்னையில இருந்து வரேன், சென்னையில தாம்பரம் தான் என்னோட ஏரியா, சென்னை தாம்பரத்துல இருந்து வரேன் அப்படிங்கறத உங்க குழந்தை தெளிவா சொல்லிருச்சு அப்படின்னா இதுவே 100க்கு 80% நீங்க யார் அப்படிங்கிறத உங்க குழந்தை மூலியமா ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஒரு போலீஸா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த குழந்தை சென்னையில தாம்பரத்துல உள்ள ஏரியா. இது மட்டும் இல்லாம உங்களுடைய பெயர், நீங்க என்ன வேலை பாக்குறீங்க, நீங்க என்னவா இருக்கீங்க, டாக்டரா, இன்ஜினியரா, போலீஸா, இல்ல வந்து தொழில் பண்றீங்களா, மளிகை கடை வச்சிருக்கீங்களா, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க தொழிலையும் சொல்ற பட்சத்துல ரொம்ப ஈஸியா என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, சென்னையில தாம்பரம், தாம்பரத்துல இன்னார், அவர் இந்த மாதிரி வேலை பார்க்குறாரு அப்படிங்கிற அந்த டீட்டெயில் தெரிஞ்சிச்சுன்னா ஃபர்தரா பேரண்ட்ஸை வந்து ட்ரேஸ் பண்றது ரொம்பவே ஈஸி, அப்சல்யூட்டா ஈஸி ஆயிரும்.
ஆக நான் சொன்ன இந்த 6 பாயிண்ட்டுமே உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ரிப்பீட் பண்றேன். நம்பர் 1, கூட்டத்தில் நம்மளுடைய குழந்தைய வந்து தவற விட்டுட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குழந்தையாகட்டும் பெற்றோர்களாகட்டும் பேனிக் ஆகக்கூடாது, அதாவது பதட்ட நிலைக்கு போகக்கூடாது. நம்பர் 2, எந்த இடத்துல நம்ம குழந்தைய தவறட்டோமோ அந்த இடத்துல நீங்களும் நில்லுங்க, உங்களுடைய குழந்தையுமே நிற்க சொல்லி ப்ராக்டிஸ் கொடுங்க, ரிஹர்சல் கொடுங்க. நிற்கிறது மட்டும் இல்லாமல் நம்பர் 3, சத்தமாக நம்மளுடைய பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு அந்த குழந்தை எட்டுற தூரத்துலாம் கண்டிப்பாக இருப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ள நம்மளால உணர முடியும் நம்ம குழந்தைய நம்ம தொலைச்சிட்டோங்கிறது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கிட்ட தான் இருப்பாங்க. நம்ம பேரை சொல்லி சத்தமாக கூப்பிடுற நேரம் நம்மளால நம்ம குழந்தை எங்கே இருக்காங்கன்னு நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியும். அப்படி ஒருவேளை பெற்றோர்கள் வந்து குழந்தையால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா நம்மள மாதிரியே பெற்றோர்கள் இல்ல போலீஸ் ஆஃபீஸர் யாரோ டியூட்டியில இருக்கிற அஃபீஷியல்ஸ் யாருக்கிட்டயோ போய் தஞ்சம் புக சொல்லுங்க. நம்பர் 5, தஞ்சம் புகுந்தது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஃபோன் நம்பர், அதாவது குழந்தைக்கு பெற்றோர்களுடைய ஃபோன் நம்பர் வந்து மனப்பாடமா தெரியணும். ஈஸியாக அந்த ஃபோன் நம்பரை வந்து அந்த பர்டிகுலர் பர்சன் கிட்ட சொல்ற அளவுக்கு அந்த நம்பர் வந்து உங்க குழந்தையோட மைண்ட்ல நிற்கணும். அது மட்டும் இல்லாம நீங்க யார், என்னாரு, எந்த இடத்துல இருந்து வரீங்க, எந்த ஏரியா அப்படிங்கிறது மட்டும் உங்க குழந்தைகளுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் விட முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டில் சும்மா இருக்கிற நேரத்தில் வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை 2 தடவையோ உங்க குழந்தைகள்கிட்ட நான் இப்போ சொன்ன அந்த பாயிண்ட் எல்லாத்தையுமே ரிஹர்சலாக பண்ணி பாருங்க. ஒரு கூட்டத்தில் தொலைகிற மாதிரி வீட்டிலே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் போகிற மாதிரி தொலைகிற மாதிரி ஒரு ரிஹர்சல் பண்ணி பாருங்க. உங்க குழந்தைகிட்ட நான் அப்படி பண்ணிட்டான்னு என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறத கேளுங்க. நீ என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து ஒருத்தங்கிட்ட நீங்க சொல்லணும், நீ என்ன பண்ணணும் அப்படிங்கிறத குழந்தைகள்கிட்ட ரிஹர்சல் பண்ணுங்க. அப்பதான் அந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல வந்து மிஸ் ஆகுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களால ஈஸியாக நம்ம சொல்லிக் கொடுத்த விஷயங்களெல்லாம் செய்ய முடியும். அதனால திடீர்னு நீங்கள் போய் இந்த குழந்தைகிட்ட அந்த விஷயத்தெல்லாம் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை ரொம்ப சிம்பிளாக எடுத்துப்பாங்க. அதனால ஒரு ரிஹர்சல் மாதிரி எப்படி ஒரு ட்ராமாக்கோ டான்ஸுக்கோ ரிஹர்சல் பண்ணுவோமோ, ஒத்திகை பார்ப்போமோ, அதே மாதிரி நம்ம வீட்டில் சும்மா இருக்க நேரம் குழந்தைகள்கிட்ட இது ஒரு ஒத்திகை பாருங்க. அப்படி ஒத்திகை பார்க்குற பட்சத்தில் குழந்தைங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். தவறி ஒருவேளை குழந்தைகளை நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா குழந்தைகளை நான் சொன்ன அந்த பாயிண்ட் வச்சு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, 4 பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சேனலை subscribe பண்ணலாம், subscribe பண்ணிக்கோங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோ நான் உங்களை சூப்பராக சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.